கலைஞரே சொல்வார் இவரை, யோ stalin ரொம்ப அமுக்கன் தெரியுமா அவனுக்கு, பேசாம இருப்பான் அப்படின்னு சொல்லுவார். நான் தலைவர் சொல்லுவார் அடிக்கடிக்கு. அவன் அழகிரி படபடா பேசுவான், ஐயா இவன் சரியான அமுக்கன்வார். இந்த மன்றத்தில் 4 ஆண்டு காலத்தில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருந்திருக்கிறோம். கருத்து வேறுபாடுகள் வரும், எதிர்கட்சிக்கு ஆளுங்கட்சிக்கு பதில் சொல்வது வரும். ஆனால் ஒன்றை வைத்துக் கொள்ளுங்கள், யாரையும் தனிப்பட்ட வகையில் புண்படுத்த வேண்டும் என்று நாங்களோ எங்கள் கட்சியோ எங்கள் தலைவரோ நினைத்ததில்லை. யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று கருதுகிறவர். உங்கள் கொள்கை உங்களுக்கு உண்டு, எங்கள் கொள்கை உண்டு. ஆனால் கண்ணியம் தவறாமலே எல்லோரும் நடந்திருக்கிறோம். ஆகையினால் சில நேரங்களில் அரசியல் வேகத்தில் நாம் உணர்ச்சி வயப்பட்டு சில வார்த்தைகளை கொட்டியிருக்கலாம். அதையெல்லாம் யாரும் மனதில் வைக்காமல் 4 ஆண்டு காலம் நண்பர்களைப் போல் நாம் பழகியிருக்கிறோம். எனவே சட்டமன்றம் மகத்தான காரியத்தை நடத்தியிருக்கிறார். இது 4 ஆண்டு காலத்திலே நம்முடைய தளபதி முதலமைச்சராக நடத்தியிருப்பது எனக்கு ரொம்ப பெருமை, ரொம்ப பெருமை. காரணம், நான் பார்த்து வளர்ந்த பிள்ளை இன்றைக்கு அகில இந்தியாவின் அத்தனை அரசியல் கோய் இருக்கிறதே என்பதில் எனக்கு இந்த மன்றத்திலேயே எனக்கு அவர் முத்தம் கொடுக்க வேண்டும் என்ற ஆசை. நான் இப்போ பார்த்த பிள்ளை என்று. காரணம், உட்கார்ந்த இடத்தில் 4 ஆண்டு காலத்துக்குள்ளாக அகில இந்தியாவின் பெருமை போய் கான்ஸ்டியூஷனில் ஒரு அமெண்ட்மெண்ட் வரப்போகுது. இப்போ அந்த நிலையை கொண்டு வந்தவர் நாளைக்கு வரலாற்றில் எழுதுவார்கள். இது யார் என்று கேட்டால் தளபதி mk stalin என்று வரலாற்றில் எழுதுவார்கள். ஆகையினாலே அவருக்கு என்னுடைய பாராட்டை தெரிவிக்கிறேன். ஒரே ஒரு நாள் நீட்டை நிறுத்தியிருக்கார், இந்த வீட்டுக்கு நுழையாம இந்திக்கு பண்ணியிருக்கார். ஆகையினால் எங்களுடைய கட்சியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாரம்பரியத்தையும் விடாமல், அதே நேரத்திலே ஜனநாயகத்தையும் மறக்காமல், அதே நேரத்திலே எதிர்கட்சிகளையும் பண்போடு நடத்த வேண்டும் என்ற அதையும் விடாமல், தோழமை கட்சிகளுக்கும் அவர்களையும் அணைத்துக் கொண்டு எப்படி எப்படா கற்றாய் இந்த வித்தையெல்லாம் என்று அவரை நான் பார்த்து கேட்க வேண்டும் என்று சொல்கிறேன். அவங்க அப்பாவிடத்தில் நான் பழகி இருக்கிறேன், அவருக்கு அந்த வித்தையெல்லாம் தெரியும். ஆனால் இவர் பேசாமல் இருக்கார் செய்கிறார். கலைஞரே சொல்வார் இவரை, யோ stalin ரொம்ப அமுக்கன் தெரியுமா அவனுக்கு, பேசாமல் இருப்பான் அப்படின்னு சொல்லுவார். நான் தலைவர் சொல்லுவார் அடிக்கடிக்கு. அவன் அழகிரி படபடா பேசுவான், ஐயா இவன் சரியான அமுக்கன்வார். அப்படி அமுக்கனாக இருந்து இவ்வளோ வேலை பண்ணியிருக்கீங்களே இன்னைய சரி. எனவே நீங்கள் தான் உட்காந்து பேசி தான் இந்த சட்டமன்றம் கிடைச்சது. நான் ஒருத்தர் தான் உழுந்து உழுந்து சட்டமன்றத்தில் பணியாற்றிருக்கேன்.
சபாநாயகர் அவர்களே, உங்களுக்கு நான் பரிப்படுத்துகிறேன். இதில் ரொம்ப மாட்டிக்கிட்டு நீங்கள் தான். இருந்தாலும் கோபம் வரும், கோபம் வந்தாலும் அப்படிதான் சில நேரத்தில் வரும். சில நேரத்தில் அந்த கோபம் பொய் கோபம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தளவாய்க்கு கையை தூக்குனா கொடுக்கவே மாட்டார். ஆனால் வந்துட்டு 10 சொந்தக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருப்பார். அதனால் இப்போ கூட சாயந்தரத்தில் வேலுமணி அவர்கள் பேசினார். உடனே அங்கே போனோன்னு சமாதானம் பண்ணிடுவார். அவர்கிட்ட போய் நின்னா சமாதானம் ஆகிடுவோம். அந்த அளவுக்கு வருவார். இந்த மன்றத்தை நீங்கள் 4 ஆண்டு காலம் எல்லோரையும் மனமகிழ்ச்சி நடத்தி இருக்கிறீர்கள். உங்களுக்கும் இந்த மன்றத்தின் சார்பில் மகத்தான நன்றியை, பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று என்னுடைய சட்டமன்றத்தை நடத்துவது, பேசுவது நாம் இருந்தாலும் நடத்துவது இந்த மன்றத்தினுடைய செக்ரட்டரி தான். சீனிவாசன் அவர்கள் நீண்ட நெடுங்காலம் இதில் இருந்தவர். அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இவ்வளவுக்கு மேலாக என்னுடைய காற்று கருத்து இருந்தாலும் போகாவிட்டாலும் இந்த கடைசி வரையிலே உட்கார்ந்திருக்கிற மரியாதைக்குரிய அம்மையார்
வானதி சீனிவாசன்,
வானதி சீனிவாசன், அதானே சார் பொறுமை வேணும். காது கேட்டு என்ன கருத்தில் கேட்டு உட்காந்து அது பதில் சொல்லணும். அவருக்கும் இவர் எல்லாக்கிட்டையும் இப்போ அண்ணாமலை மாதிரி இருக்கிறார். உங்களுக்கு நயினார் நாகேந்திரன் ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு, இப்போ ரொம்ப கூட போயிட்டார்.
நயினார் நாகேந்திரன்.
அதனால் அம்மையாருக்கு தெரிவித்து எல்லோரிடத்திலும் அழகாக பழகி இருக்கிறோம். எல்லாருக்கும் இருக்கு. எங்கள் அமைச்சரவையிலே எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து பணியாற்றி இருக்கிறோம். எனவே தலைவரிடத்தில் என்ன மரியாதை உண்டோ அதே மரியாதை இவரும் கொடுத்திருக்கிறோம். ஆக மன்றத்தில் இருக்கிற அவ்வளவு பேருக்கும் இதைவிட காலையிலிருந்து மாலை வரையிலே இந்த கார்டுகள் நிற்கிறாங்களே போலீஸ், அவர்களுக்கும், ஏன்னா அவங்க தான் நாம் உட்காந்துக்கிறோம், அவங்க நின்றுருக்காங்க, அவர்களுக்கும் எங்களுடைய பாராட்டை நன்றியை தெரிவித்து எங்கள் செய்தியெல்லாம் நல்ல முறையில் வெளியிட்டிருக்கிறீர்கள். சில நேரங்களில் குத்தலாக வெளியிட்டிருக்கிறீர்கள், சில நேரம் போடுகிறீர்கள். எப்படி இருந்தாலும் பத்திரிகை பத்திரிகை தான். நீங்கள் தான் இந்த நாட்டிலே நன்மைக்கும் தீமைக்கும் பொறுப்பாளிகளாக காட்டுகிறவர்கள். உங்களுக்கு எங்களுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்து என்னுடைய உரை நம்மளுக்கு நன்றி, வணக்கம்.